அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவருடைய கருணையும் அவருடைய அருள் வளங்கள் அனைத்தும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம் சொன்னால், அவன் சாப்பிட்டான், இரண்டாவது அவன் சாப்பிட்டான் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. எங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில், திருநெல்வேலி தூத்துக்குடி. அப்போது நான் சொல்கிற, நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது நடந்த ஒரு சம்பவம். அப்படின்னா ஒரு செவன்த் ஸ்டாண்டர்டு எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது நடந்த சம்பவம். எங்கன்னா பணிக்க நாடார் குடியிருப்புன்னு ஒரு ஊர் இருக்குது. பணிக்க நாடார் குடியிருப்பு, அது பிஎன்கேன்னு ஷார்ட்டாக சொல்லுவாங்க. தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்குது. அங்கே ஸ்ரீ கணேசர் ஹை ஸ்கூல், அந்த ஸ்கூ அந்த ஸ்கூலில் நான் படித்தேன். அந்த ஸ்கூலில், அந்த பிரைமரி ஸ்கூலில் எங்கள் அம்மா டீச்சராக வேலை பார்த்தாங்க. நாங்கள் எங்கள் குடும்பம் வந்து பக்கத்து ஊரில் நாலு நாலு மாடி அப்படின்ற ஊரில் எங்கள் குடும்பம் இருந்துச்சு. இப்போ ஸ்கூல் வந்து இப்போ ஸ்ரீ கணேசர் ஹை ஸ்கூல், பணிக்க நாடார் குடியிருப்பு. அப்படி அந்த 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 என்னுடைய இந்த ஸ்கூல் பருவத்தில், பள்ளி பருவத்தில் நடந்த ஒரு சம்பவம். ஒரு செவன்த்து அல்ல எயித்து படிக்கும்போது அந்த பணிக்க நாடார் குடியிருப்புன்ற ஊருக்கு நான் போயிருந்தேன். அங்கே ஒரு சங்கம் இருக்குது. சங்கம்னா அங்கே பேப்பர்லாம், தினசரி பேப்பர்லாம் அங்கே போடுவாங்க. அதை மக்கள் படித்து ப படிச்சுட்டு அங்கே போட்டுருவாங்க. அது மாதிரி ஒரு சங்கம், வாசகர் சாலை அப்படின்னு மாதிரி. அங்கே ஒரு நாள் நான் போயிருந்தேன். போயிருக்கும்போது என்ன என் வயசு பையங்க ரெண்டு மூ ரெண்டு மூணு பேர் இருந்தாங்க. அதில் ஒருத்தனுக்கு ஒருத்தன் சண்டை. என்ன சண்டைன்னா, அவன் ஒருத்தன் கொஞ்சம் சின்ன பையன், அது அதை விட ரெண்டு வயசு மூத்தவன் இன்னொரு பையன். அவன் இவனை அடிக்கிறான். அந்த மூ வயசில் மூத்தவன் அந்த சின்ன பையனை அடிக்கிறான். அடித்த உடனே இவனுக்கு கோபம் வருது. இவன் திருப்பி அடிக்க போகிறான். ஆனால் இவனை அவனை திருப்பி அடிக்க விடாமல் அவன் அடிச்சுக்கிட்டே இருக்கான். அப்போ சொல்கிறான், அந்த சின்ன பையன் சொல்கிறான், ஏய் எங்கள் அண்ணன்ட்ட சொல்லி கொடுத்துருவான்டா, அவன் வந்து உன் கண்ணை மண்டையை பேத்துருவான். அந்த கண்ணை மண்டையை பேத்துருவான்லாம் அங்கே ஒரு சர்வ சாதாரணமான ஒரு விஷயம். எங்கள் அண்ணன்ட்ட சொல்லி கொடுத்துருவேன், அவன் வந்து உன் வந்து உன் கண்ணை மண்டையை பேக்க போகிறான் பாரு அப்படின்னா. ஏ போடா, அவங்க அண்ணன் சாப்பிட்டான். இல்லை போல, உங்கள் அண்ணன் சாப்பிட்டான் அப்படின்னா. அண்ணன் சாப்பிட்டான் அப்படின்னு, சாப்பிட்டான்ற வார்த்தை எதுக்கு சொல்கிறாங்க அப்படின்றது அப்போல்லாம் நமக்கு தெரியல. அதே மாதிரி அதாவது உன்னை விட பெரிய ஆளை நான் கூட்டிகிட்டு வருவேன், அவன் வந்து ஒன்று சாத்தி போடுவான் அப்படின்னு நொறுக்கி போடுவான். அந்த அர்த்தத்தில் யார் சொன்னாலும் அந்த எதிராளி என்ன சொல்கிறான், அவன் சாப்பிட்டான் போல, அவன் சாப்பிட்டான் அப்படிம்பாங்க. சாப்பிட்டான்னா என்ன அப்போ நமக்கு புரியல. இப்போ ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு நம்ம இஸ்லாத்தை தழுவிய ரெண்டாயிரத்தி அஞ்சு, கிட்டத்தட்ட பத்தொம்பது வருஷம் மு முடிஞ்சு இருபது வருஷம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இரு வருஷம் கழிச்சு, அதாவது திருக்குர்ஆன் படிக்க ஆரம்பிச்சதுலேயே நமக்கு புரிஞ்சு போச்சு. திருக்குர்ஆனில் அஞ்சாவது அத்தியாயத்தில் எழுபத்தி அஞ்சாவது வசனத்தை படிக்கும்போது எனக்கு அந்த விஷயம் புரிஞ்சு, அவன் சாப்பிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அது எதனால் அப்படி சொல்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் ஐம்பது வருஷம் கழிச்சு புரியுது. இப்போ அந்த திருக்குர்ஆன் வசனத்தை படித்து காமிக்கிறேன். திருக்குர்ஆனில் அஞ்சாவது அத்தியாயத்தில் எழுபத்தஞ்சாவது வசனம், அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானி ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். இறைவன் சொல்லி காமிக்கிறான், எல்லாம் வல்ல ஏக இறைவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, இந்த பிரபஞ்சத்தையும் மனிதர்கள் உள்ளிட்ட அனைத்து ஜீவராசியும் படைத்த இறைவன் தன்னுடைய தூதரான இயேசு கிறிஸ்துவை பற்றி, தமிழில் இயேசு கிறிஸ்து, இங்கிலீஷில் ஜீசஸ் கிரைஸ்ட், அரைமுள்ள ஈசா மசிக், ஈசானா இயேசு, மசிக்னா கிறிஸ்து. அந்த இயேசு கிறிஸ்துவை பற்றி அவரை படைத்து நபியாக்கி ரசூல் தூதராக்கி அவர் மூலமாக இஞ்சில் என்ற வேதத்தை அருளிய எல்லாமல்ல ஏகையன் அல்லாஹ் கூறுகிறான், மரியமுடைய மகன் மசிக் ஈசா அல்லாவின் தூதரை அன்றி வேறில்லை. மரியமுடைய மகன் மசீக்னா கிறிஸ்துன்னு அர்த்தம், ஈசான்னா இயேசுன்னு அர்த்தம். மரியமுடைய மகன் மசீக் அதாவது கிறிஸ்து, பிராக்கெட்ல ஈசா இயேசு, அல்லாவின் தூதரை அன்றி வேறில்லை. அவருக்கு முன்னரும் அவரை போன்ற தூதர்கள் பலர் திட்டமாக வந்து சென்றுள்ளனர். இன்னும் அவருடைய தாயார் மிக்க உண்மையாளர் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். இதுதான் முக்கியமான விஷயம், அடுத்தாப்புல நம்ம சொல்ல போகிற விஷயம், அது நம்ம எடுத்துக்கிட்ட தலைப்புக்கு ரிலேட்டடான விஷயம். அவ்விருவரும் யாரு? இயேசு கிறிஸ்துவும் அவருடைய தாயார் மரியம் அலைஹிஸ்ஸலாம் மேரி அவங்களும் அவ்விருவரும் மற்ற மனிதர்களை போன்று உண்பவர்களாக இருந்தனர். மற்ற மனிதர் மாதிரி சாப்பிட்றவங்களாக இருந்தாங்க. அவங்க இந்த உலகத்தில் சுமார் எண்ணூறு கோடி மக்கள் வாழ்கிறாங்க. அதில் இரநூத்தொம்பது கோடி கிறிஸ்தவர்கள் இருக்காங்க. அதில் மிக பலரும் இயேசு கிறிஸ்துவை, அல்லாஹ்வின் தூதரான இயேசு கிறிஸ்துவை, ஈசா மசீக் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை கடவுளாக வணங்குகிறார்கள். ஆனால் நீங்கள் கடவுளாக வணங்குறீங்களே, அந்த இயேசு கிறிஸ்து கூட சாப்பிட்டாரு. அது உணவு தேவை இருந்துச்சு அவங்களுக்கு, சாப்பிட்டாங்க. அவங்களுடைய தாயார் மரியம் அலைஹிஸ்ஸலாம் மேரி அவங்க கூட சாப்பிட்டாங்க அப்படின்னு இறைவன் சொல்லி காட்டுகிறான். அவ்விருவரும் மற்ற மனிதர்களைப் போன்று உண்பவர்களாக இருந்தனர். இதுக்கு என்ன அர்த்தம்னு சொன்னால், அவங்களுக்கு உணவு தேவை இருந்துச்சு, அவங்க சாப்பிட்டாங்க. இறைவனாகி எனக்கு அது தேவையில்லை அப்படின்ற ஒரு விஷயத்த அடுத்தடுத்து வர்ற குர்ஆன் வசனத்தில் நம்ம பார்ப்போம். அவ்விருவரும் மற்ற மனிதர்களைப் போன்று உண்பவர்களாக இருந்தனர். அவர்களுக்கு நம்முடைய இந்த அத்தாட்சிகளை எவ்வாறு நாம் விளக்குகிறோம் என்பதை தூதரை நீர் கவனிப்பீராக. மற்ற அவங்கெல்லாம் சாப்பிட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். அந்த அத்தாட்சியை நான் வந்து எப்படிலாம் விளக்குறேன் பார்த்தீங்களா? நபியை நீங்கள் கவனிப்பீங்க, கவனிங்க. அவர்களுக்கு நம்முடைய இந்த அத்தாட்சிகளை எவ்வாறு நாம் விளக்குகிறோம் என்பதை தூதரே நீர் கவனிப்பீராக. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அழைத்து இறைவன் சொல்லி காமிக்கிறான், தூதரே நீர் கவனிப்பீராக. பின்னரும் உண்மையை விட்டு எவ்வாறு அவர்கள் திருப்பப்படுகிறார்கள் என்பதை கவனிப்பீராக. அதாவது நான் தான் ஏகராகி அல்லாஹ், ஆனால் நான் எனக்கு சாப்பாடு தேவையில்லை, நான் தான் உணவளிப்பவன். ஆனால் இயேசு கிறிஸ்து சாப்பிட்டாங்க, அவங்களுடைய தாயார் மரியம் சாப்பிட்டாங்க. அவங்க மனிதர்கள் தான், அவங்க கடவுள் கிடையாது. அவர்களை படைத்த ஏகனாகி அல்லாஹ்வாகிய நான் தான் இறைவன். அவங்க சாப்பிட்டாங்க, நான் சாப்பிடல. அப்போ அவன் சாப்பிட்டான்னா என்ன அர்த்தம்னா அவன் கடவுள் கிடையாது. அவன் அந்த பையன் என்ன சொல்றான், எங்கள் அண்ணனை கூப்பிட்டு வரேன், அவன் கண்ண மண்டையை பேத்துருவான் அப்படின்னு சொல்றதுக்கு அவன் என்ன சொல்றான், அவன் சாப்பிட்டான், இல்லை உங்க அண்ணன் சாப்பிட்டான் அப்படி அப்படின்னா என்ன அர்த்தம்னா உங்க அண்ணன் கடவுள் கிடையாது, அவன் என்னைய மாதிரி ஒரு மனுஷன் தான், அவனும் சாப்பிடக்கூடியவன் தான் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லி காமிக்கிறான். அடுத்தடுத்த குர்ஆன் வசனத்தை பாருங்க, எவ்வளவு அற்புதமான ஒரு விஷயத்தை இறைவன் சொல்லி காமிக்கிறான். திருக்குர்ஆன்ல அஞ்சாவது அத்தியாயத்துல நூத்தி பதினாலாவது வசனம், அப்பொழுது மரியமுடைய மகன் ஈசா இயேசு, தம்முடைய இறைவனிடம், அல்லாஹ்விடம், அல்லாஹுவே எங்கள் இறைவனே, வானத்திலிருந்து உணவு தட்டை எங்களுக்கு நீ இறக்கி வைப்பாயாக, எங்களுக்கு எங்களுக்கும் எங்களுடைய முன்னோருக்கும் எங்களுக்கு பின் வருபவருக்கும் பெருநாளாகவும் உன்னிலிருந்து உன் வல்லமையை அறிவிக்கும் ஒரு அத்தாட்சியாகவும் அது ஆகிவிடும். எனவே அதிலிருந்து எங்களுக்கு உணவளிப்பாயாக, நீ உணவளிப்பவர்கள் மிகச் சிறந்தவன் என்று கூறினார். யாரை பார்த்து? அல்லாஹ்வை பார்த்து. யாருக்கு சொன்னா? இயேசு கிறிஸ்து, அல்லாஹ்வின் தூதரான, இம்மையிலும் மறுமையிலும் கண்ணியமிக்க அல்லாஹ்வின் தூதரான இயேசு கிறிஸ்து படைத்த ரப்பை பார்த்து, தன்னுடைய இறைவனை பார்த்து, அல்லாஹ்வே நீதான் உணவளிப்பதில் சிறந்தவன். ஆக இயேசுவுக்கு உணவு தேவை, அல்லாஹ்வுக்கு படைத்த இறைவனுக்கு, இயேசுவை படைத்த இறைவனுக்கு உணவு தேவை கிடையாது. அதனால தான் அந்த பையன் அவன் சாப்பிட்டான். சாப்பிட்டான்னா அவனும் ஒரு மனுஷன் தான், அவனும் ஒன்று கடவுள் கிடையாது. கடவுளுக்கு தான் சாப்பாடு தேவையில்லை, உங்கள் அண்ணனுக்கு சாப்பா சாப்பாடு தேவை, அவனும் என்னை மாதிரி ஒரு மனுஷன் தான், அவனால் முடிஞ்ச பார்க்கட்டும் அப்படின்ற அர்த்தத்துல அவன் சொல்றான். அவன் சாப்பிட்டான். அடுத்த வசனத்தை பாருங்க, திருக்குர்ஆன்ல இருபத்தஞ்சாவது அத்தியாயத்துல இருபதாவது வசனம். மேலும் நபியே, உமக்கு முன்னர் நாம் அனுப்பிய தூதர்களிலிருந்து நிச்சயமாக அவர்கள் உணவு உண்பவர்களாகவும் கடை தெருவில் நடமாடுபவர்களாகவே தவிர நாம் அனுப்பவில்லை. அவங்களும் சாப்பிட்டாங்க, மற்ற எல்லா தூதரும். அதாவது ஒரு சுமார் ஒரு லட்சத்தி இருபத்தி நான்காயிரம் நபிமார்களை அந்த உலகத்துக்கு அனுப்பியிருக்கான். அதுல முன்னூத்தி பதிமூணு பேரை இறைவன் தேர்ந்தெடுத்த ரசூல் தூதர் ஆக்கியிருக்கிறான். அந்த முன்னூத்தி பதிமூணு பேரில் நாலு பேரை தேர்ந்தெடுத்து அவர் மூலமாக வே நான்கு வேதங்களை அரு அருளிக்கிறேன்னு நம்ம குரான் மூலம் அறியலாம். தவ்ராத், ஜபூர், இஞ்சில், குரான். மோசே மூசா அலைஹிஸ்ஸலாம் மூலமாக அருளப்பட்ட வேதம் தவ்ராத். அப்புறம் தாவீத், டேவிட், தாவூத் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக அருளப்பட்ட வேதம் ஜபூர். அப்புறம் ஜீசஸ் கிரைஸ்ட், இயேசு கிறிஸ்து, ஈசா மசீஹ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக அருளப்பட்ட வேதம் இஞ்சில், நற்செய்தி. அடுத்த இறுதி தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக அருளப்பட்ட வேதம் குரான், திரும்ப திரும்ப ஓதக்கூடியது. ஆக அந்த நான்கு வேதத்தை அருளிக்க, நான்கு வேதம் கொடுக்கப்பட்ட நான்கு நபிமார்களை பற்றி சொன்னால் அவங்க அவங்க என்னுடைய தூதர்கள் அவங்களும் நபியே உமக்கு முன்னர் நாம் அனுப்பிய தூதர்களிலிருந்து நிச்சயமாக அவர்கள் உணவு உண்பவர்களாகவும் கடைத்தெருவில் நடமாடுபவர்களாகவே தவிர நாம் அனுப்பவில்லை. கடவுள் படைத்த இறைவன் வந்து சாப்பிடுவானா? அவனை உண உணவை படைப்பவனே அவன் அவன் சாப்பிட வேண்டிய தேவை கிடையாது. அவன் அவன் படைத்த கடைத்தெருவில் அவன் நடமாடுவானா? அவன் தேவையில்லை. அவனுடைய அரிசி வந்து வானத்தையும் பூமியையும் உள்ளடக்கியது அவனுடைய அரிசி சிம்மா சிம்மாசனம். அப்பேற்பட்ட இறைவன் அந்த அவன் படைத்த பூமியில அது கடைத்தெருவில் நடமாட நடமாடுவானா? நடமாட மாட்டான். ஆனா என்னுடைய தூதர்கள் நடமாடுவாங்க, அவங்களுக்கு உணவு தேவை இருக்கு, அவங்க சாப்பிடுவாங்க, சாப்பிட்றவங்கள தான் நான் அனுப்புனேன் அப்படின்ற விஷயத்த சொல்லி காமிக்கிறான். அடுத்தால பாருங்க, திருக்குர்ஆன்ல ஆறாவது அத்தியாயத்துல பதினான்காவது வசனம். வானங்களையும் வானங்களையும் பூமியையும் படைத்த அல்லாஹு அன்றி வேறு எவரையும் என் பாதுகாவலான பாதுகாவலனாக எடுத்துக்கொள்வேனா? அவனே யாவருக்கும் உணவளிக்கிறான். அவனே யாவருக்கும், எல்லாத்துக்கும் அவன் தான் உணவளிக்கிறான். அவனுக்கு எவராலும் உணவளிக்கப்படுவதில்லை.
அந்த இறைவனாகிய அல்லாஹ்வுக்கு யாராலும் உணவளிக்கப்படுவதில்லை, அவன்தான் எல்லாத்துக்கும் உணவளிக்கிறான் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லிட்டு அல்லாஹ் என்று நபியே நீர் கூறுவீராக, வானங்களையும் பூமியையும் படைத்த அல்லாஹு அன்றி வேறு எவரையும் என் பாதுகாவலனாக எடுத்துக்கொள்வேனா? அவனே யாவருக்கும் உணவளிக்கிறான், அவனுக்கு எவராலும் உணவளிக்கப்படுவதில்லை என்று நபியே நீர் கூறுகிறார். அடுத்த வசனத்தை பார்த்தீங்கன்னா ஆறாவது அத்தியாயத்தில் நூத்தி ஐம்பத்தி ஒன்றாம் வசனம், வறுமைக்கு பயந்து உங்கள் குழந்தைகளை கொல்லாதீர்கள், ஏனெனில் உங்களுக்கும் அவர்களுக்கும் நாமே உணவளிக்கிறோம். இறைவன் சொல்லி காமிக்கிறான், படைத்த அல்லாஹ் எல்லாம் வல்ல ஏகர்னு அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான், வறுமைக்கு பயந்து உங்கள் குழந்தைகளை கொல்லாதீர்கள், ஏனெனில் காரணம் சொல்றான் பாருங்க, உங்களுக்கும் அவர்களுக்கும் நாமே உணவளிக்கிறோம். உங்களுக்கும் நான் தான் உணவளிக்கிறேன், நீங்க கொல்லணும்னு நினைக்கிறீங்களா வறுமைக்கு பயந்து, அவங்களுக்கு நான் தான் உணவளிக்கிறேன், அதனால நீ போய் ஏன் கொல்ல கொல்ல போற, நீ கொல்லாத, உனக்கும் நான் உணவளிக்கிறேன், நீ நீ வறுமைக்கு பயந்து கொல்லணும்னு நினைக்கிறிய அந்த குழந்தை, அதுக்கும் நான் தான் உணவளிக்கிறேன், அதனால கொல்லாத அப்படின்னு சொல்லி காமிக்கிறான். ஆக எல்லாத்துக்கும் உணவளிக்கிறதும் அல்லாஹ் தான். இன்னும் ரெண்டே ரெண்டு வசனம் அதை அதோட முடிச்சுக்கலாம். திருக்குர்ஆன்ல நூத்தி பதினோராவது அத்தியாயத்துல ஆறாவது வசனம், இன்னும் உணவளிக்க அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்ளாத எந்த உயிரினமும் பூமியில் இல்லை. இன்னும் உணவளிக்க அல்லாஹ் படைத்த இறைவன் பொறுப்பேற்றுக் கொள்ளாத எந்த உயிரினமும் பூமியில் இல்லை. என்ன மீனிங்? இந்த பூமியில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் அல்லாஹ் தான் உணவளிக்கிறான் அப்படின்ற ஒரு அர்த்தத்துல இறைவன் சொல்லி காமிக்கிறான். இன்னும் உணவளிக்க அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்ளாத எந்த உயிரினமும் பூமியில் இல்லை. அடுத்த அப்படி இறுதியான ஒரு வசனம் திருக்குர்ஆன்ல பதினஞ்சாவது அத்தியாயத்துல இருபதாவது வசனம், இன்னும் பூமி அதில் உங்களுக்கும் எவருக்கு நீங்கள் உணவளிக்கிறவர்களாக இல்லையோ அவர்களுக்கும் வாழ்க்கை பொருளை பொருட்களை நாம் உண்டாக்கினோம். இன்னும் பூமி அதில் உங்களுக்கும் எவருக்கு நீங்கள் உணவளிக்கிறவர்களாக இல்லையோ அவர்களுக்கும் வாழ்க்கை பொருள் பொருட்களை நாம் உண்டாக்கினோம். ஆக வந்து அல்லாஹ் தான் எல்லாத்துக்கும் உணவளிக்கிறானே தவிர அவனுக்கு யாரும் உணவளிக்கிறது இல்லை. அது மாதிரி எல்லா ஜீவராசிக்கும், மனிதர்களுக்கு மட்டும் இல்லை, அனைத்து ஜீவராசிகளும் உணவளிப்பது அல்லாஹ் தான். அதை தான் அந்த அதனால தான் அந்த பையன் என்ன சொல்றான், உங்க அண்ணன் அவன் சாப்பிட்டான், அவனும் கடவுள் கிடையாதுடா, அவன் சாப்பிட்டான், என்னை மாதிரி மனுஷன் தான், வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்ற அர்த்தத்துல அவன் சொல்றான். அவன் சாப்பிட்டான்ற அர்த்தம் அந்த வார்த்தையினுடைய அர்த்தம். நான் வந்து செவன்த் எயித்து படிக்கும்போது அந்த கேள்விப்பட்ட அந்த வார்த்தையினுடைய மீனிங் குரான் படிக்கும்போது தான் எனக்கு தெரியுது. குரான் படிக்கும்போது இந்த இந்த வசனங்கள்லாம் எனக்கு எனக்கு தெ தெரிய வருது. அவன் சாப்பிட்டான்னா அவன் கடவுள் கிடையாது அப்படின்ற ஒரு அர்த்தத்தில் அந்த அந்த வார்த்தை சொல்லப்படுது அப்படின்றது. ஆகவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, எல்லாத்துக்கும் உணவளிக்கிறது இறைவன் தான். நமக்கு உணவளிக்கிறது, நமக்கும் நம்முடைய தாய் தந்தர்களுக்கும் நம்மளுடைய பிள்ளைகள் பேரன்கள் எல்லாத்துக்கும் எல்லா உயிரினத்துக்கும் உணவளிக்கக்கூடிய அந்த ஏகனாகி அல்லாஹுவை மட்டுமே வணங்கி அல்லாஹ் அல்லாஹை தவிர வேற யாரையும் வணங்காமல் அந்த ஏகத்துவத்தை ஏற்றுக்கொண்டு அஷது அல்லா இலாஹ இல்லல்லா அஷத் அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு, வணக்கத்துக்கு அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு எவரும் இல்லை, முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய அடிமை என்று அவருடைய தூதர் என்று நான் சாட்சி கூறுகிறேன் என்ற சத்திய கலிமாவை ஏற்று முஸ்லீமாக இறைவனுக்கு கட்டுப்பட்டவனாக வாழ்ந்து கட்டுப்பட்ட நிலையில் மரணித்து மறுமையில் அந்த ஏகன் அல்லாஹ்வினால் நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றப்பட்டு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் நபிமார்கள், சாலிகள், சித்திகள், ஷஹீதுகளுடன் நம் அனைவரையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒன்றிணைக்க வேண்டும். ஒன்றிணைப்பாயாக இறைவா என்ற துவாவுடன் என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு.